Thaiveedu September மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஒரு நூலின் உருவாக்கம், ஆசிரிய வெளியீட்டாளருக்கான கைந்நூல், பகுதி பத்தொன்பது. எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. சிறுவர் இலக்கியம் என்பது சிறுவர்களுக்காக எழுதப்படும் இலக்கியமாகும் என்பது பொதுவான கருத்து. குழந்தை பருவத்தினருக்கு எழுதப்படும் மழலை பாடல்களும் நீதி கதைகளும் எம்மிடையே சிறுவர் இலக்கியம் என்று வகைப்படுத்தப்படுவதும் உண்டு. மழலைகள், பாலர்கள், குழந்தைகள், சிறுவர்கள் என்று பல்வேறு பெயர்களில் வயது குறைந்த பிள்ளைகள் அழைக்கப்படுவர். இவற்றை வேறுபட்ட வயதுக்குரியவர்களுக்குரிய பெயர்களாக நூலகர்கள் குறிப்பிடுவர். இந்த வகைப்படுத்தலின் அடிப்படையிலேயே சிறுவர்களுக்கான நூல்கள் நூலகங்களின் சிறுவர் பிரிவுகளில் பிரித்தடுக்கப்பட்டிருக்கும். அன்றாட வாழ்வில் சிறுவர் இலக்கியம் என்ற பிரிவுக்குள் மூன்று வயதுக்கும் பதினைந்து வயதுக்கும் இடைப்பட்ட அனைவரையும் அடக்குவது பொருத்தமானதல்ல. இக்கட்டுரையின் தேவை கருதி இவ்வகைப்படுத்தலை வயது வாரியாக கீழே தருகின்றேன். மழலைகள் மூன்று தொடக்கம் ஐந்து வயது, பாலர்கள் ஆறு தொடக்கம் ஏழு வயது, குழந்தைகள் எட்டு தொடக்கம் பதினொரு வயது, சிறுவர்கள் பன்னிரண்டு தொடக்கம் பதினைந்து வயது. ஐரோப்பிய நூலகர்கள் இதனை எட்டு பிரிவுகளாக பிரிக்கின்றார்கள். ஒவ்வொரு பிரிவுக்கும் தனியான நிற அடையாளம் வழங்கி மூன்று வயது முதல் பதினைந்து வயது வரை சிறார்களின் அறிவு வளர்ச்சிக்கு ஏற்ப நூல்களை வழங்குகின்றார்கள். ஓ ஆர் டி என்பதை ஆக்ஸ்போர்ட் ரீடிங் ட்ரீ என்பதன் சுருக்கமாக கொள்க. Pink book band O R T level one, red book band O R T level two, yellow book band O R T level three, blue book band O R T level four, green book band O R T level five, orange book band O R T level six, turquoise book band O R T level seven, purple book band O R T level eight. சிறுவர்களுக்கான கல்வியில் மட்டுமல்லாமல் அன்றாட வாழ்விலும் சிறுவர் இலக்கியம் ஒரு முக்கிய இடத்தை பெறுகின்றது. சிறுவர் இலக்கியம் மொழி நடையிலும் பொருளிலும் நூல் அமைப்பிலும் வளர்ந்தோர் இலக்கியத்திலே இருந்து வேறுபட்டது. வயதை பொறுத்து மொழி எளிமையாக அமைய வேண்டும். சிறுவர்களுக்கு ஏற்ற அவர்களுக்கு ஈர்ப்பான விடயங்களாக அமைய வேண்டும். நூல் படங்களுடன் ஈர்ப்பாக அமைய வேண்டும் என்றெல்லாம் விதிமுறைகள் உள்ளன. எனது கட்டுரை சிறுவர் இலக்கியத்தின் வரைவிலக்கணம் பற்றியதானதல்ல. அதனை பற்றி ஏராளமான புத்திஜீவிகள் எழுதிவிட்டார்கள். நான் சொல்ல வருவது இலங்கையில் அண்மை காலத்தில் ஏற்பட்டு வருகின்ற சிறுவர்களுக்கான நூல்கள் பற்றிய சில அவதானிப்புகள் தொடர்பானதாகும். ஈழத்து தமிழ் நூல்களை நூல் தேட்டம் தொகுப்புகளின் வாயிலாக ஆவணப்படுத்தி வரும் அனுபவத்திலே இருந்து அண்மையில் தொகுத்து முடித்த பதினெண்ணாயிரம் நூல்களிலும் இடம்பெற்றிருந்த சிறுவர் நூல்களை வைத்து ஒரு புள்ளி விவரம் தயாரித்தேன். அதன்படி ஈழத்து தமிழ் படைப்புலகின் ஐந்து சதவீதத்தினையே சிறுவர்களுக்கான நூல்கள் பிரதிபலிக்கின்றன என்பது எனது அவதானிப்பாகும். அவற்றில் பெரும்பாலும் மழலை பாடல்கள், சிறுவர் பாடல்கள், நீதி நூல்கள், நீதி புகட்டும் சிறுவர் கதைகள் என்பவையே திரும்ப திரும்ப ஆக்கிரமித்துக் கொள்கின்றன. இலங்கையில் இன்று சிறுவர் நூல்கள் என்றதும் சிறுவர் இலக்கியங்கள் என்றே கருதும் நிலை ஒன்றுள்ளது. அதுவும் மழலைகள் முதல் சிறுவர்கள் வரையிலான அந்த நான்கு வகைக்குட்பட்ட சிறுவர்களுக்கான இலக்கியங்களையே கதை பாடல்கள் கருதுகின்றோம். துரதிருஷ்டவசமாக பயிற்சி புத்தகங்கள், உப பாடநூல்கள் என்பனவற்றையும் எமக்கு வசதியாக நாங்கள் சிறுவர் நூல்களாக கருதுகின்றோம். இலங்கை அரசாங்கமே பதினைந்து வீதத்திற்கும் அதிகமான பயிற்சி நூல்களை பாடசாலை நூலகங்களுக்குள் திணிக்க வேண்டாம் என்ற போதிலும் கூட பாடசாலைகளின் கொள்வனவு திட்டத்திலே எண்பத்தைந்து சதவீதம் வரை பயிற்சி நூல்களையே வாங்கி கட்டிச் சேர்க்கின்றோம். இன்று பாடசாலை நூலகங்களை பார்வையிட்டால் அங்கு முன்னுரிமை வழங்கப்படுவதும் இந்த பாடவிதானம் சார்ந்த பயிற்சி நூல்களாகவே காணப்படுகின்றன. சிறுவர் நூல்கள் என்று நான் இங்கே குறிப்பிடுவது எதையென்றால், உலக அறிவு தேட்டத்தின் கீழ்கண்ட பத்து பிரிவுகளிலும் அடக்கப்பட வேண்டிய அறிவு நூல்களே ஆகும். இதிலே பத்தில் ஒரு பங்கே சிறுவர் இலக்கியங்கள் எனலாம். உளவியல், ஒழுக்கவியல், உலக சமயங்கள், சமூகவியல் துறை சார்ந்த நூல்கள், அதாவது அரசியல், பொருளியல், சட்டம், அரச நிர்வாகம், கல்வித்துறை, நாட்டாரியல், விடுகதைகள் போன்றவை, மொழியியல் துறை, தூய விஞ்ஞான நூல்கள், பிரயோக விஞ்ஞான அல்லது தொழில்நுட்பத்துறை, கலைகள், கவின்கலைகள், விளையாட்டுத் துறைகள், சிறுவர் இலக்கியம், பாடல்கள், கதைகள், நாவல்கள், வரலாறு, வாழ்க்கை வரலாறு, பிரதேச வரலாறு போன்றவை, பொது விடயங்கள், கணனித்துறை, ஊடகவியல் துறை, நூலகவியல் துறை என பல்வேறு துறைகளிலும் போதிய சிறுவர் நூல்கள் எம்மிடம் இல்லை. சிறுவர்களிடையே வாசிப்பு கலாச்சாரத்தை சுவைமிக்கதாக்குவதற்கு இத்துறை சார்ந்த நூல்கள் எல்லாம் சிறுவர்களின் முன்னாலே விரித்து வைக்கப்பட வேண்டுமல்லவா? அப்பொழுது நாங்கள் நிச்சயமாக வாசிப்பு கலாச்சாரம் எம்மிடையே நலிவடைந்துள்ளது என்று சொல்ல வேண்டிய தேவை இருக்காது. இலங்கையின் முன்னாள் அமைச்சர் அகில விராஜ் காரியவசம் கல்வி அமைச்சராக பணியாற்றிய இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலப்பகுதியில் கல்வி திணைக்களம் கோடிக்கணக்கிலே நிதியையும் ஒதுக்கி வடக்கு கிழக்கில் தமிழ் சிறுவர்களுக்கான பலவின நூல்களை பாடசாலை நூலகங்களுக்கு வழங்குங்கள் என்று எமது தமிழ் பதிப்பகங்களை கேட்டபோது எமது பதிப்பகங்கள் எல்லாம் தமது இயலாமையினால் தமிழகத்தின் சிறுவர் நூல்களையே நாடிச் செல்ல தூண்டியதற்கான பொறுப்பை எமது நாட்டு சிறுவர் நூல் எழுத்தாளர்களும் ஏற்றத்தான் ஆக வேண்டும்.
சிங்கள மொழியில் சிறுவர்களுக்கும் வளரிளம் பருவத்தினருக்கும் ஏற்ற நூல்கள் ஏராளம் காணப்படுகின்றன. இன்று வளரிளம் பருவத்தினருக்கான பெரும்பாலான தமிழ் நூல்கள் சிங்கள நூல்களின் தமிழ் மொழிபெயர்ப்புகளாகவே காணப்படுகின்றன. சிறுவர் நூல்களின் தேவையை பூர்த்தி செய்ய இலக்கியங்களுடன் மாத்திரம் நின்றுவிடாது சிறுவர்களுக்கான பிற துறைகளிலும் எம்மவர் எழுதி குவித்திருந்தால் இன்று எமது சிறுவர்கள் நூல் வளத்தை இட்டு நெஞ்சை நிமிர்த்தி பெருமிதம் கொண்டிருக்கலாம். எமக்கு அவசியமாக தமிழ் சிறுவர் நூல் வெளியீட்டாளர் சங்கம் ஒன்று நாடளாவிய ரீதியிலே அவசரமாக தேவைப்படுகின்றது. தமக்கிடையான கருத்து வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆசிரிய வெளியீட்டாளர்கள் அனைவரும் இதன் அங்கத்தவராக இணைந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் தமிழில் சிறுவர் நூல் வெளியீட்டுத் துறையின் முக்கியத்துவத்தை நிலைநாட்டலாம். ஆனால் நடப்பது என்ன? ஈழத்தின் சிறுவர் நூல் வெளியீட்டுக்கு இன்றும் சிறுவர் பாடல்களையும் சிறுவர் நீதி நூல் பஞ்சதந்திர கதைகளையும் தான் புதிய பானையிலே பழைய கள்ளாக எமக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். பொருளாதார காரணிகளுக்காக பழைய கள்ளை புதிய மொந்தையிலே இட்டு சிறார்களின் தலையிலே கட்டிவிடுகின்றார்கள். இது எமது இனத்திற்கு செய்யும் துரோகமாகாதா? சிறார்களுக்கு கிடைக்க வேண்டிய புதிய வாசிப்பு அனுபவங்களை இல்லாதொழிக்கலாமா? வாசிப்பிலே இளையோருக்கு கவர்ச்சியை ஏற்படுத்தாமல் சிறுவர்களுக்கிடையே வாசிப்பு கலாச்சாரம் குறைந்துவிட்டது என மேடைகளிலும் ஊடகங்களிலும் பேசியும் எழுதியும் தெரிவதில் அர்த்தம் என்ன? சிறுவர் நூல்களை வெளியிடுவோர் பதினைந்து வயதுக்கு பின்னர் பதினெட்டு வயது வரையிலான வளரிளம் பருவ இளம் வாசகர்களுக்கு தொடர் வாசிப்புக்குரிய நூல்களை பற்றி கவலை கொள்வதில்லை. அத்தி பூத்தாற் போல வெண்மையிலே இளையோர் நூல்கள் நான்கு எனது பார்வைக்கு கிட்டியிருந்தன. இன்று என் கைக்கெட்டிய நான்கு நூல்களும் தூரத்தே ஒரு நம்பிக்கை வெளிச்சத்தை தெரிய வைத்திருக்கின்றன. அதனால் இந்த நூல்கள் பற்றி சிறிதளவாவது தெரிந்திருக்க வேண்டும். இந்த நான்கு நூல்களும் கொழும்பிலே இருந்து குமரன் புத்தக இல்லத்தினாலே அவர்களது சிறுவர் நூல் வெளியீட்டு பிரிவின் இலக்கியன் வெளியீடாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியிடப்பட்டுள்ளன. இயற்கை அனர்த்தங்கள் என்ற முதலாவது நூல் திருமதி கேந்திரேஸ்வரி ராதாகிருஷ்ணன் என்பவரால் முப்பத்தி ஆறு பக்கங்களில் எழுதப்பட்டுள்ளது. வண்ணத்தில் கருப்பிலும் வெள்ளையிலும் போதிய விளக்கப்படங்கள் இந்நூலில் சேர்க்கப்பட்டுள்ளன. இயற்கை அனர்த்தங்கள் ஓர் அறிமுகம், புவியியல் சார்ந்த இயற்கை ஆபத்துக்கள், புவிநடுக்கம், பனிச்சரிவு, நிலச்சரிவு, எரிமலை வெடிப்பு போன்றவை. நீரியல் சார்ந்த இயற்கை ஆபத்துக்கள், வெள்ளப்பெருக்கு, சுனாமி, மயில்நீர் வெளியேறுகை, காலநிலை சார்ந்த இயற்கை அனர்த்தங்கள், பனிப்புயல், வெப்பக்காற்றலை, வறட்சி, இடி மின்னல், டொர்னடோ சூறாவளி, இடி புயல்கள் மற்றும் காட்டுத்தீ.
தொற்று நோய்களும் கொள்ளை நோய்களும், விண்வெளி அண்டவெளி தாக்குதல், சூரிய கதிர்பாய்ச்சல், இலங்கையிலே அனர்த்த முகாமைத்துவம் ஆகிய எட்டு அத்தியாயங்கள் இந்நூலிலே இளைஞருக்கு விளங்கும் வகையிலே எளிய தமிழ் நடையிலே எழுதப்பட்டுள்ளது. புவியியல் சிறப்பு கலை பட்டதாரியான நூலாசிரியர் திருமதி கேந்திரேஸ்வரி ராதாகிருஷ்ணன் திருகோணமலை ஸ்ரீ சண்முகா இந்து மகளிர் கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்து பின்னர் திருகோணமலை கோணேஸ்வரா இந்து கல்லூரியின் பிரதி அதிபராக பணிபுரிகின்றார். பூகம்பம் பேரழிவும் பயனும் என்ற அடுத்த நூலின் ஆசிரியர் ஜெய சிதம்பரநாதன் அவர்கள். நாற்பது பக்கங்களை கொண்ட இந்நூலிலும் விளக்கப்படங்களும் கருப்பு வெள்ளை புகைப்படங்களும் காணப்படுகின்றன. இந்நூலில் மூன்று அதிர்ச்சிகளும் முக்கிய காரணமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று, இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி நான்கு பூகம்பம் என்றால் என்ன, பூகம்பம் ஏன் ஏற்படுகின்றது, பூகம்பத்தின் பின் விளைவுகள், பூகம்பத்தை கண்டுபிடிக்க முடியுமா, பூகம்பமும் மற்ற பேரழிவுகளும், பூகம்பத்தை எப்படி அளப்பது, பேரழிவிலும் ஒரு பயன், உலக நாடுகளில் பூகம்ப தடுப்பு நடவடிக்கைகள் ஆகிய ஒன்பது அத்தியாயங்கள் இந்நூலிலே எழுதப்பட்டுள்ளது. பின்னிணைப்பாக கின்னஸ் புத்தகத்திலே சாதனைகளாக இடம் பிடித்த பூகங்களின் பட்டியல் ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. நூலாசிரியர் பற்றிய குறிப்பினை நூலில் காண முடியவில்லை என்பது குறையாக உள்ளது. கற்பனையற்ற துறைசார் நான் ஃபிக்ஷன் படைப்பாக்கங்களை பதிப்பிக்கும் போது பதிப்பாளர் நூலாசிரியர் பற்றிய தகவலை நிச்சயமாக பதிய வேண்டும். அது அந்த நூலின் நம்பகத்தன்மைக்கு வழி செய்யும். இன்று உலகில் அடிக்கடி ஏற்படும் இயற்கை அனர்த்தங்களை மேற்கொண்ட இரு நூல்களும் சிறுவர்களுக்கு புரியும் வகையில் விளக்கமாக தருகின்றன. சிறுவர்களின் பெற்றோரும் இதிலுள்ள தகவல்களை அறிந்து கொள்வது அவர்களின் அறிவையும் விரிவாக்க உதவும். இலங்கை பறவைகள் என்ற மற்றைய நூல் சிலாவத்தை கிருஷ்ணராஜா அவர்களால் இருபத்தி நான்கு பக்கங்களில் எழுதப்பட்டது. இந்நூலின் நோக்கம் பறவைகளின் பெயர்களையும் அவற்றின் அடிப்படை பண்புகளையும் கூறுதலாகும். இங்கு மணிப்புறா, கொட்டுக்காகம், சிறு மீன்கொத்தி, பச்சை சிட்டு, இமாலய குருவி, கொண்டை கிளாரி, வெண்ணாத்தி, மலைக்குருவி, ஆள்காட்டி, கரிச்சான், காணாங்கோழி, குருட்டுக்கொக்கு, கொண்டலாத்தி, சம்புக்கோழி, மாம்பழக்குருவி, காட்டுக்கோழி, கூளைக்கிடா, நிலக்கிளி, செம்பகம், தையல் சிட்டு, செம்மார்பு குக்குருவான், நீளவால் இலைக்கோழி, குக்குருப்பான், செம்பருந்து, ஆறுமணி குருவி, இருவாயன், தினைக்குருவி, புலுனி, இலங்கை தொங்கும் கிளி, காடை, இலங்கை கௌதாரி, வயல் தவட்டை, சிவப்பு முக பூங்குயில், நீண்ட சொண்டு தேஞ்சிட்டு, நீர்க்காகம், முக்குளிப்பான், தூக்கணாங்குருவி, சிறகை, கரிக்குருவி, வாலாட்டி குருவி ஆகிய நாற்பது பறவைகள் சுருக்கமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
சிலாவத்தை கிருஷ்ணராஜா முல்லைத்தீவை பிறப்பிடமாக கொண்டவர். யாழ்ப்பாணம் பரமேஸ்வரா கல்லூரியின் பழைய மாணவராக இவர் தனது இளமானி பட்டத்தை பேராதனை பல்கலைக்கழகத்திலும் பட்டப்படிப்பின் கல்வித்துறையின் டிப்ளோமாவை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் பெற்றவர். ஆசிரியராக பணியாற்றிய இவர் தற்போது டெல்லி மிரர் பத்திரிகையில் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றுகின்றார். தினக்குரல் வார இதழின் பரிசு இதழிலே இலங்கை பறவைகள் பற்றிய இவர் எழுதிய இருபது பதிவுகளுடன் மேலும் இருபது புதிய பதிவுகளையும் சேர்த்து இந்நூலை ஆக்கியுள்ளார். என்னை இக்கட்டுரையை எழுதத் தூண்டிய நான்காவது நூல் சிறுவருக்கு சதுரங்க விளையாட்டு என்பதாகும். இதன் ஆசிரியர் சிவானந்தன் வித்யாதரன். இவர் ஏற்கனவே சதுரங்கத்தில் இறுதியாட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தில், சதுரங்கம் அடிப்படைகளும் தொடக்க முறைகளும் இரண்டாயிரத்தி ஐந்து, சதுரங்கம் அடிப்படைகளும் தொடக்க முறைகளும் மாணவர்களுக்கானது இரண்டாயிரத்தி பதினேழு ஆகிய நூல்களையும் எழுதியுள்ளார். புங்குடுதீவை பிறப்பிடமாக கொண்ட இவர் அளவெட்டியில் வசித்து வருகின்றார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானமானி பட்டம் பெற்ற இவர் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பொது நிர்வாகத்தில் முதுகலைமானி பட்டத்தையும் பெற்றவர். சர்வதேச தர புள்ளிகளை பெற்ற சதுரங்க வீரராவார். வடமாகாண விளையாட்டு திணைக்களத்தில் அபிவிருத்தி உத்தியோகராக கடமையாற்றி வரும் இவர் சதுரங்க போட்டிகளில் நடுவராக பணியாற்றுகின்றார். மேற்கண்ட நான்கு நூல்களிலும் நான் அவதானித்த முக்கிய குறைபாடு யாதெனில், எந்த ஒரு நூலுக்கும் குளோசரி எனப்படும் அருஞ்சொல் விளக்க கோவை இல்லாதிருந்தமையாகும். அறிவியல் நூல்களை சிறுவர்களுக்கு உருவாக்கும் படைப்பாளிகள் நிச்சயம் இதனை கருத்தில் கொள்ள வேண்டும். நாம் இங்கு கவனிக்க வேண்டிய முக்கிய விடயம், ஒவ்வொரு துறையிலும் பாண்டித்தியம் பெற்றவர்கள் எமது நாட்டிலே இருக்கின்றார்கள். இவர்கள் பலர் சிறுவர்களுக்கான நூல்களை எழுதுவதை காலாதி காலமாக தவிர்த்து வந்துள்ளார்கள். இப்பெரியவர்கள் நினைத்தால் ஈழத்து தமிழ்ச் சிறார்களுக்கு ஏற்ற வகையிலே தமது அறிவுத்துறையை எளிமைப்படுத்தி நூல்களாக வெளியிட்டிருந்தால் எம்மத்தியிலே உள்ள டாக்டர், என்ஜினியர் மோகங்கள் மறைந்து வரலாற்று ஆய்வாளர்களும் சமூகவியலாளர்களும் விஞ்ஞானிகளும் மொழிபெயர்ப்பாளர்களும் உருவாக்க வழி செய்திருப்பார்கள். துரதிருஷ்டவசமாக தங்கள் அறிவியல் துறையை அறிமுகப்படுத்த பல்கலைக்கழகத்துக்கு புகுமுக வகுப்பு மாணவர்களிடம்தானே அவர்கள் முதலில் செல்கின்றார்கள். துறை போக கற்ற எமது புத்திஜீவிகள் ஐரோப்பிய நாடுகளுக்கு வரும்போது ஒரு நாளையாவது இங்குள்ள பாடசாலை மாணவர்களுடனோ ஆசிரியர்களுடனோ தொடர்பு கொண்டிருந்தால், அவர்களுடன் திறந்த உரையாடல்களை மேற்கொண்டிருந்தால் சிறுவர் நூல்கள் பற்றிய புரிதலை மிக அழகாக பெற்றுக் கொண்டிருப்பார்கள். இங்குள்ள பாடசாலை நூலகங்களில் கொட்டி கிடக்கும் பல்வேறு அறிவுத்துறைசார் சிறுவர் நூல்களின் ஆசிரியர்கள் யார் யார் என்பதை அறிந்தாலே பிரமித்திருப்பார்கள். ஐரோப்பாவிலே உள்ள அறிவுஜீவிகளிலும் பலரும் தாம் சார்ந்த துறையினை இளம் வாசகர்களிடம் அறிமுகப்படுத்துவதை பெருமையாக கருதுகின்றார்கள்.
அப்பெரியார்களின் நூல்களால் உள்வாங்கப்படும் ஐரோப்பிய சிறுவர்கள் பத்தாம் வகுப்பிலேயே தமக்குரிய துறை பற்றிய தேர்வை மேற்கொள்ள வழிகாட்டப்படுகின்றார்கள். இங்கு ஐரோப்பிய நாடுகளில் வாழும் தமிழ் பெற்றோர்களிடம் எந்த பருப்பு வேகுவதில்லை. அவர்களது பிள்ளைகள் டாக்டர்களாகவும் இன்ஜினியர்களாகவும் தொட்டிலிலேயே தீர்மானிக்கப்பட்டு விடுகின்றார்கள். மேற்குறிப்பிட்ட நான்கு நூல்களும் மாத்திரமல்லாது மேலும் பல இளையோருக்கான நூல்கள் இலங்கையில் வெளிவர வேண்டும். எமக்கானதொரு தமிழ் சிறுவர் நூல் வெளியீட்டாளர் சங்கம் இலங்கையிலே உருவாக்கப்பட்டு அடுத்த தடவை சிறுவர் நூல்களை பாடசாலைகளில் சேர்க்க வேண்டிய தேவை ஏற்படுத்தும் போது நிறுவன ரீதியாக தமது சிறுவர் நூல்களை சந்தைப்படுத்த வழி தேட வேண்டும். தனியார் படைப்பாளிகளினாலே வெளியிடப்பட்ட சிறுவர் நூல்கள் தத்தம் வீடுகளிலே உறங்கி கிடக்கும் வேளையில் அதை கடந்து சென்று தமிழகத்தின் பதிப்பக கதவுகளை தட்ட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை இனியும் ஏற்படக்கூடாது என்பதையும் நாங்கள் நெஞ்சிலே இருத்திக் கொள்வோமாக. நன்றி.